அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே இருபத்தி ஐந்தாம் தேதி நம்மளுடைய கட்டண பயிற்சி துவங்குகிறது. ஆப்ஷன் டேபிளுக்கு உண்டான பயிற்சி துவங்குகிறது. விருப்பமுள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் பதிவுகள் செய்து தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் பங்கேற்கலாம். இதில் வந்து நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம பகிர்கிறோம். இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். நாங்கள் இந்த மாதிரி பில்ட் பண்ணிட்டோம், நீங்கள் அதை பின்பற்றுங்க அப்படின்ட்டு இருக்காது. அதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சொல்லியிருந்தோம் வீக்லி ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். வீக்லி ஓப்பன் மண்டே ஃப்ரைடே, அதாவது வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை நம்மளுக்கு ஒரு ரேஞ்ச், நம்மளுக்கு ஒரு இம்பேக்ட் ரேஞ்ச் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இதில் நீங்கள் ரொம்ப யோசித்து பார்த்தா நம்மளுக்கு புட் செல்லர் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு பயந்துருக்கணும். ஆனால் புட் செல்லர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பயமே கொள்ளலை. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது போன வாரத்தோட டேட்டாஸ் நம்ம வச்சுருக்கிறோம். இந்த இதுதான் போன வாரத்தோட நம்மளுக்கு டேட்டா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹை லோ இருக்கிறதுலே அதிகபட்சமான ஹை நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு, லோ வந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வச்சுருக்காங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த லோவுக்கு கீழே போயிட்டாங்க. அப்போது ஓப்பனுக்கு கீழே இருந்தது ஒரு நெகட்டிவ், ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறதுக்கு கீழே இருந்தது ஒரு நெகட்டிவ், நம்மளுக்கு நேற்றைய லோ அதாவது இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுக்கு முந்தைய வாரத்தோட லோ இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, அதை பிரேக் பண்ணது எல்லாமே நெகட்டிவ். அப்போ இந்த நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா நமக்குள்ளே என்ன ஏற்பட்டிருக்கோம்னா பேனிக் செல்லிங், அதாவது பயந்த கொண்டான ஒரு வெளிப்பாடு. நிறைய பேர் வந்து பொசிஷனே நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு விற்பனை செய்ய முற்பட்டிருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா வீக்லி லோ இதெல்லாம் கட் ஆகும்போது. அப்போது இன்றைய தினம் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த வாரத்தோட லாஸ்ட் வீக்கோட லோவுக்கு கீழே போயிருக்காங்க. எவ்வளோ கீழே போயிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து புள்ளிகள். இந்த நூற்றி பத்து புள்ளிகள் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை, புள்ளி ஐந்து சதவீதம். நிஃப்டியில் புள்ளி ஐந்து சதவிகிதம். இது ஒன்று.
இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தொன்று லோ வச்சவங்க ஹை இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தொன்று, கிட்டத்தட்ட முந்நூறு புள்ளிகள். இந்த முந்நூறு புள்ளிகளுங்கிறது சாதாரணமாக பார்க்காதீங்க. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் லோலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் ஏற்றத்தில் இருந்திருக்காங்க. அப்போ கடந்த வாரத்தோட லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. அதில் நிலை பெறாமல் அங்கிருந்து அந்த லோவை இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கடக்கும் போதே ஒரு இம்பேக்ட். இதை வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தா தெரியும், இது ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜினா நீங்கள் வந்துட்டு இதை கீழே பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுதான் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னா அதை பிரேக் பண்ணவங்க எக்காரணத்தை கொண்டு இதுக்கு மேலே வரக்கூடாது. இதுக்கு மேலே வந்தவங்க நம்மளுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நூறில் வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது வந்து ஓப்பனுக்கு மேலேயும் வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இறுதி நேரத்தில் நீங்கள் வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இறுதி நேரம் வந்து ஒரு பக்கவாட்டு நகர்வாக போயிருக்கு. இந்த சூழ்நிலையில ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்னெல்லாம் நாளை நடக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, சந்தை இந்த அளவுக்கு கடந்த வாரத்தோட லோவை பிரேக் பண்ணி கீழே போயிருக்காங்க அப்படின்னா புட் செல்லர் கண்டிப்பாக பயப்படம் பய கொள்ளணும். அப்போ பயந்து இருந்தாங்கன்னா சந்தை என்ன பண்ணியிருக்கும், கீழே தான் போயிருக்கும். அப்படி கீழே போயிருந்தா உங்களுக்கு என்ன ஆகும், புட் செல்லர்ஸ் எல்லாம் வந்து லாஸை வந்து புக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பாக மாறி இருக்கும். ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கால் செல்லர் வந்துட்டு புட் செல்லர் வந்துட்டு லாஸை புக் பண்ணுறதுக்கு பதிலாக கால் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். அந்த கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கு மார்க்கெட் மேலே வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதனால என்ன ஆகும்னா, லோலிருந்து இவ்வளவு ஏற்றத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க, நேற்றைய ஹை இதாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ சந்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழ் முகமாக வந்து மேல் முகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மேல் முகத்தில் முடிஞ்சதுனால அந்த லோலிருந்து இம்பேக்ட் பண்ணுனதுனால ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், நான் இப்போ எதுவுமே ஆப்ஷன் ப்ரீமியம் ஆப்ஷன் டேபிள் எதுவுமே நான் இது பண்ணல, மொத்தத்தில் நான் லாஜிக் அடிப்படையில் மட்டும் இப்போ பேசுகிறேன். அப்போது லோலிருந்து அந்த ரெக்கவரில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அறுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவிகிதம் நாளைக்கு கேப் அப் இருக்கிறக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே மாதிரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, திருப்பி கேப் டவுனுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமானா இருக்கலாம், அதுவும் ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ்டு. மீதி நம்மளுக்கு வந்து ஒரு முப்பது சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங்கும் ஒரு சைட்வே இருக்கிறக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதிகமான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இது வந்து லாஜிக்கோட அடிப்படையில் சந்தை கீழ் முகமாக போயிட்டு மேல் முகமாக வந்து க்ளோஸ் ஆனதுனால இந்த லோ இந்த லோலிருந்து இங்கே வந்து க்ளோஸ் ஆனதோட வெளிப்பாடுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்மளுக்கு தாக்கம் அப்படிங்கிறது கேப் அப் அப்படிங்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது.
இது வந்து பரிந்துரை கிடையாது, லாஜிக்காக நீங்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறக்காக. அடுத்தது இது ஆப்ஷன் ப்ரீமியத்தோட அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகணும். ஏன்னா இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் அதிகரிச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி அட்டவணையும் கொஞ்சம் நம்மளுக்கு வைட் ரேஞ்சாக கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும். இது பாருங்க, இருபத்தி இரண்டாயிரம் கால், இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் புட், இருபத்தி ரெண்டாயிரம் புட் இப்படி கொடுத்துருக்குறாங்க, அட்டவணை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து புள்ளிகள் பாசிட்டிவில் இருக்கும்போதும் கூட ஐடிஎம் கால் நம்மளுக்கு வந்துட்டு நெகட்டிவ்ல இருந்தாங்க. அது வந்து ஒரு டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே நடந்தது அப்படிங்கிறக்காக. அந்த டிகே ஏற்பட்ட பின் இருபத்தி ரெண்டாயிரம் கால் நேற்றைய முடிவுற்ற விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபானா அறுபத்தி எட்டு ரூபா வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஐம்பது சதவீதத்திலிருந்து மதிப்பிழப்பு மைனஸ் ஐம்பது சதவீதத்திலிருந்து மைனஸ் எழுபத்தைந்து சதவிகிதம் அதற்குட்பட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அங்கிருந்து பாருங்க, அறுபத்தி எட்டு ரூபாயிலிருந்து இரநூத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னா அறுபத்தி எட்டு ரூபாய் ப்ளஸ் அறுபத்தி எட்டு அப்படின்னு போட்டாலே நம்மளுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் வரணும். அதிலிருந்து அறுபத்தி எட்டு ஆட் பண்ணுங்க, இரநூத்தி நாலு ரூபாய். அப்போது கிட்டத்தட்ட லோலிருந்து இரநூ ரெண்டு எக்ஸ் ரெண்டு மடங்கு, அதாவது இரநூறு பர்சன்டேஜ் நம்மளுக்கு அங்கிருந்து. அப்போ எவ்வளோ தூரம் இது ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நினச்சி பாருங்க. அதே அளவுக்கு இங்கே பாருங்க, புட் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் புட்டு எண்பத்தி ஒரு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சுருக்காங்க, நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா ஹை போயிருக்காங்க. அதுக்கப்புறம் லோ பாருங்க, முப்பத்தி ஆறு ரூபா லோ வந்து லோவில் தான் முடிச்சிருக்கிறாங்க. அப்போது சந்தை வந்துட்டு இன்னைக்கு ஒரு பேனிக் அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சுன்னா புட் ஆப்ஷன் எதற்காக அவங்களுடைய நிலைப்பாட்டை விட்டு கொடுக்கணும். அது நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து லோ முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபாய் இறங்கியிருக்கு. அப்போ நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து சதவீதம்னா ஒரு ப பத்தொம்போது ரூபாய் அப்படின்னா நம்மளுக்கு பத்து ச அதாவது பத்து சதவிகிதம் அப்படின்னா அப்போ அதோட டைம்ஸ் நூறு மடங்கு அப்படின்னா நூற்றி தொண்ணூறு ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்திற்கு மேலே நம்மளுக்கு வந்து கரைதல் ஏற்பட்டிருக்கு. எங்கிருந்து? அதனுடைய ஹையிலிருந்து. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, புட் செல்லர் நாங்கள் எல்லாம் எதுக்கு பயப்படணும், நாங்கள் யாரு அப்படின்னு காமிச்சு தில்லா நின்றுருக்காங்க. காரணம் அதுதான். அப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் புட்டு, அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு பாருங்க, இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஹை. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று ஹைனா நம்மளுக்கு ஐம்பத்தி ஒம்பது ரூபாயில முடிஞ்சிருக்கிறாங்க. இங்கே யோசிச்சு பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் புட் இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா ஹைனா இரநூத்தி ஐம்பத்தொன்று இவங்க இனி கடக்கவே இல்லை அப்படின்னா சந்தை இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய சப்போர்ட் மார்க்கெட்டுக்கு. இது மிகப்பெரிய சப்போர்ட். ஏன்னா இருபத்தி ரெண்டாயிரம் புட் இந்த வீக்லி கான்ட்ராக்ட் இனி இரநூத்தி ஐம்பத்தொரு ரூபாய் கடக்கல அப்படின்னா மார்க்கெட் இருபத்தொன்று எழுநூற்றி நாற்பத்தொம்போதுக்கு போகிறக்கூடான வாய்ப்பே இல்லை அப்படின்னு அர்த்தம். இருபத்தி இரண்டாயிரம் கால். இப்போ இது வந்து ஒரு கயிறு இழுக்கும் போட்டியாட்ட பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த மஞ்சுமல் பாய்ஸ் அந்த படத்தில் வர ஒரு இதாட்ட, அதுக்கு உங்களுக்கு அந்த கயிறு இழுக்கும் போட்டியை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காகத்தான் அந்த படத்தோட திரைப்படத்தை நம்ம வந்து மேற்கோள் காட்டணும். அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் புட்டு எதற்காக போராடுறாங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டாயிரம் எங்களுது அப்படின்னு சொல்றதுக்காக அவங்க போட்டி போடுறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் இரநூத்தி பதினாலு ரூபாய் ஹைனா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு, இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு இரநூத்தி ஐம்பத்தோருனா இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது. இப்போ க்ளோசிங் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுக்கல, இருந்தாலும் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் எடுத்துட்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கால் இரநூத்தி ரெண்டுனா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டு. புட் ஆப்ஷன் வந்துட்டு அறுபது ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பது. அப்போ இந்த இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பதுங்கிறது நேற்றைய, அதாவது கடந்த வர்த்தகத்தோட லோக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பாக மாறுபடுகிறது. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இதை பார்க்கப்படுகிறது. ஆனால் மார்க்கெட் இருக்கிறது ஸ்பாட்டே இருபத்தி ரெண்டு நூறு. அப்போ வீக்லி ஃபியூச்சர் நம்ம இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு அடிப்படையில் வச்சு நம்ம பார்க்கணும். எங்கே வீக்லி ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். முதலில் அதனை புரிந்து கொள்ளணும். இது வந்து நீங்கள் பங்கு வர்த்தகம் அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு கலை, இது ஒரு ஆர்ட். உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படியாலும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வானத்தில் பார்த்தோம்னா மேகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக தெரியும். நம்ம இந்தியா நினச்சி பார்த்தா இந்தியா வடிவத்தில் இருக்கும். நிலா எதை அதாவது என்ன நினச்சிட்டு நம்ம பார்க்குறோமோ அந்த வடிவில் எல்லாம் தெரியாது. வந்து ஒரு ஆர்ட் மாதிரி. அதை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் நூறு புட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறு கால் தான் அதிகமாக இருக்குது. அப்போ வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி ரெண்டு நூறுக்கு மேலே தான் இருக்குது. எவ்வளோ வித்தியாசத்தில் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது புள்ளிகள் இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பதில் வந்து நம்மளுக்கு ஃபியூச்சர் வீக்லி ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் நூற்றி ஐம்பத்தொருனா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இவங்களோடது வந்து முந்நூற்றி இருபத்தி நாலுனா நம்மளுக்கு முந்நூறு கழிச்சா இருபத்தி ஒன்று எட்நூறு. அப்போது இருபத்தி ஒன்று எட் எழுநூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற இடம். இப்போ க்ளோசிங் பார்த்தா இருபத்தி ரெண்டு நூறு வந்து தொண்ணூற்றி நாலு ரூபானா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறு. இவங்க நூற்றி முப்பத்தி ஆறு ரூபானா இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு நூறு நடுநிலையாக பார்க்கப்படுகிறது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்துட்டு ஆப்ஷன் செயினில் போய் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நீங்கள் பார்க்கணும்.
இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ வந்து ரெண்டு பக்கமே பதினாலு பதினாலு நம்மளுக்கு சரிசமமாக இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஐம்பது புள்ளிகள் ஏறி இருந்தாலுமே ஐடிஎம் காலே நம்மளுக்கு வந்து கம்மியாக தான் ஏறி இருக்குது. இருந்தாலும் இறங்கு முகத்தில் போயிட்டு ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் அனைத்துமே நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸில் கீழே போயிட்டு நல்ல ஒரு லோ கிரியேட் பண்ணி அது திருப்பி மேலே வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதனுடைய லாஜிக் எதிர்பார்ப்புக்கு GAP UP இருக்க வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிற சொல்கிறோம். கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலை, வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான். அப்போ சந்தை வந்து இந்த மாதிரி இதற்கு என்னெல்லாம் நடைபெறலாம்? அப்போ கேப் அப் நடக்கலாம், ஃப்ளாட் நடக்கலாம், கேப் டவுன் நடக்கலாம். அப்போ இதுக்கெல்லாம் எத்தனை எத்தனை சதவீதம், அதாவது பங்கு சந்தையை நம்பக்கூடாது, எது வேணாலும் நடக்கலாம், எப்படி நடந்தாலும் எதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்க்க வேண்டும். அது போக ஆப்ஷன் செயினை டீகோட் பண்ணுங்க டீகோட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் டிமாண்ட் மற்றும் சப்ளைனால இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் இல்லை, இது வந்துட்டு என்எஸ்சினால வந்துட்டு இதை வந்து சில கட்டுப்பாட்டுக்குள்ளே இதை வச்சிருக்கிறாங்க. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தான் இவங்க ரியாக்ட் பண்ணணும். இது நினச்சி பாருங்க, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு டிமாண்ட் சப்ளை எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போ இதில் விலை இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீக்லி ஃபியூச்சரை அடிப்படையாக கொண்டு இப்போ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் கால், இது நீங்கள் புரிதலுக்காக தான் மீண்டும் மீண்டும் இது சொல்லிட்டு இருக்கிறோம். இருபத்தொன்று தொள்ளாயிரம் காலில் யார் விலை அதிகம் பார்த்தா நம்மளுக்கு கால் ஆப்ஷன் தான் அதிகம். அப்போ கால் ஆப்ஷன் அதிகம்னா ஆட் பண்ணணும். எவ்வளவு அதிகம்? இது இரநூத்தி எண்பது ரூபாய், இது ஒரு நாற்பது ரூபானா இரநூத்தி நாற்பது ரூபா அதிகமாக இருக்குது. அப்போது இருபத்தி இரநூத்தி நாற்பதை கூட்டினா இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நான் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு இதுக்கு பண்ணுறேன். இது எல்லா ஸ்ட்ரைக்குக்கும் இது ஒரே மாதிரி தான் வரும். புட்டு அதிகமாக இருந்தால் ஸ்ட்ரைக்கோட கழியுங்க வித்தியாசத்தை, கால் அதிகமாக இருந்ததுன்னா வித்தியாசத்தை ஆட் பண்ணுங்க அந்த ஸ்ட்ரைக்கோட. இப்போ இது இரநூத்தி ரெண்டு ரூபாய், இது வந்து அறுபது ரூபாய், அப்போ நூற்றி நாற்பது ரூபாய். அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பது. நான் ஓ சில்லற சின்ன சின்ன சேஞ்சஸை விட்டுருக்கேன், நீங்கள் அதை நீங்களாக இது பண்ணி பார்த்துக்கோங்க. இருபத்தி ரெண்டு நூறில் இவங்க வந்துட்டு புட்டு கம்மியாக இருக்கிறாங்க, கால் வந்து அதிகமாக இருக்காங்க. இதில் முப்பத்தி ஆறு, அதில் ஆறு நாற்பது. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு எடுத்துக்கோங்க. ஐம்ப நீங்கள் இடையில இருக்கிற ஸ்ட்ரைக்குக்கு போடலாம். நான் ஒரு தெளிவாக உங்களுக்கு புரியுங்க, ரவுண்டு ஸ்ட்ரைக்குக்கு மட்டும் போட்டுட்ருக்கேன். இருபத்தி ரெண்டாயிரம் கால் எண்பத்தி ஏழு ரூபா, இவங்க வந்துட்டு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. இது தொண்ணூறுன்னு வச்சுட்டா, இது நூற்றி நாற்பதுன்னு வச்சுட்டா ஐம்பது பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டு. அப்போ இதில் நாலு ரூபா, அதில் மூணு, அப்போது ஐம்பத்தி ஏழு ரூபா. அப்போது நம்மளுக்கு பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு மைனஸ் நம்மளுக்கு நூறுலேருந்து நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி நாற்பத்தி நாலு ப்ளஸ்னால் ஐம்பத்தி ஏழு ரூபா நம்மளுக்கு வருது. அறுபதுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பதுக்கு அருகே ஒரு மூன்று நாலு ரூபா வித்தியாசம் வரும். இருபத்தி ரெண்டு முந்நூறு பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இவங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒம்பது ரூபா. அப்போது ஐம்பத்தி ரெ ஐம்பதுக்கும் இரநூறுக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வித்தியாசம். அதுலேருந்து பத்து, அப்போ நூற்றி அறுபதுனா இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பது. அப்போது எல்லா ஸ்ட்ரைக்குமே இது எதை பேஸ் பண்ணியிருக்கு? கால் புட் ஆஃப் வீக்லி ஃபியூச்சர்ஸோட டிஃப்ரெண்ட்டை சரிசமமாக இருக்குது. இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கில் டிமாண்ட் அண்ட் சப்ளை நீங்கள் ஒவ்வொரு ஒரு பக்கம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தாலும் இதோட விலை எதன் அடிப்படையில் அமைகிறது அப்படின்னா வீக்லி ஃபியூச்சர்ஸ், அதாவது இவங்களுடைய வித்தியாசத்தின் அடிப்படையில் இது இருக்குது. அப்போ இதனுடைய விலை இப்படித்தான் இருக்குது அப்படின்னா ஏன் ஒரு ஸ்ட்ரைக் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம்? அப்போ இது வந்துட்டு இங்கே வந்து ஆப்ஷன் செயினுங்கிறது ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் இது சொல்கிறோம். இது ஒன்றுங்களா? அடுத்தது பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டு நூறு எவ்வளோ இருக்கணும்? நூறுரூபா தான் இருக்கணும். இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் கால் எவ்வளோ இருக்காங்க? இரநூத்தி ரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நூறு புட்டு எவ்வளோ இருக்காங்க? தொண்ணூற்றி நாலு ரூபாய் இருக்கிறாங்க. இதை ஆட் பண்ணிங்கன்னா ஆறு ஒம்பது இரநூத்தி தொண்ணூத்தாறு, நூறுரூவாயை கழிங்க, அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறா? இது பாருங்க, இருபத்தி ரெண்டு நூறு கால் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய், இருபத்தி இரண்டாயிரம் புட்டு ஐம்பத்தொம்பது ரூபா அறுபதுன்னு வச்சுக்கோங்க, நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. அப்போது ஓ இது வந்து எத்தனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வருதுன்னு பாருங்க. இந்த ஆப்ஷன் செயின் எப்படி ஃபார்மேஷன் ஒரு பசில் போவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு கட்டமாக போட்டு இது எப்படி கூட்டினாலும் எல்லா பக்கம் இந்த பக்கம் கூட்டினாலும் ஒரே நம்பர் வரணும், இந்த பக்கம் கூட்டினாலும் ஒரு நம்பர் வரணும், இப்படி கூட்டினாலும் ஒரு நம்பர், இப்படி கூட்டினாலும் ஒரு நம்பர். நீங்கள் பசில் பார்த்துருப்பீங்க. அதுபோல் ஆப்ஷன் செயினோட ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சருக்கும் மீட் ஆகணும், அதுக்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ இந்த நூற்றி தொண்ணூத்தாறு இந்த அவுட் the மணியில் இருக்கிற டைம் வேல்யூ மட்டும்தான். அப்போ அதுக்கும் மேட்ச் ஆகணும். இது இதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் பாருங்க, இந்த இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு எடுக்கிறேன், இரநூறு புள்ளியில் எடுக்கிறேன். அப்போ இவங்க எவ்வளோ? இரநூத்தி ரெண்டு ரூபா. இவங்க எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. அப்போ ஆறு நாலு முந்நூற்றி நாற்பத்தாறு, இரநூறுவாய் கழிச்சிட்டா நூற்றி நாற்பத்தி ஆறு. இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு எண்பத்தி ஏழு, அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டு அறுபது, நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போது இது எவ்வளவு தூரம் கணக்கச்சிதமாக பொருந்துகிறது அப்படின்னு பாருங்க. அப்போ இந்த விலைகள் அனைத்துமே ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள விலை மாற்றங்கள் ஏற்ற இறக்கம்ங்கிறது இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதை இதன் மூலியம் நீங்க புரிந்து கொள்ளணும். அப்ப இதைத்தான் நம்ம மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு வச்சுட்டு ஒரு விலை ரெண்டு பக்கம் மீட் பண்ணணும், அந்த மீட் நடக்கிற விஷயம். அப்ப இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பது இருக்கிறனால இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது காலுக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது புட்டுக்கும் பார்த்தீங்கன்னா விலை வித்தியாசம் கம்மியா இருக்கும். இது பாருங்க, நூத்தி முப்பத்தாறு நம்மளுக்கு வந்து மன்னிக்கும் நூத்தி பதினொன்னு நூத்தி பதினேழு. அப்போ இந்த விலை இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதுன்னு அந்த ஃபியூச்சர் வந்துருச்சுன்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது காலும் சரி புட்டும் சரி அதனுடைய விலை சமமாக மாறிவிடும். அப்போ இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு தராசுல வைக்கிறோம்னா தராசுல ஒரு பொருளுமே நம்ம வைக்காத போது அந்த தராசோட முள் என்னன்னா சமமாக இருக்கும். அப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும், அது கீழே போகும், இது மேலே போகும். அப்போ திருப்பி இங்கே விலை நம்ம சமமான வெயிட் பண்ணோம்னா சமமாக வெயிட் பண்ணணும். இது சமமான வெயிட்டுக்கு பதில் அதிகமான வெ வெயிட், அதாவது அதிகமான எடை இந்த பக்கம் வச்சா முதல் சமமானதுக்கு அப்புறம் தான் திருப்பி அதற்கு கீழே இது வரும். அப்போ இது புரிஞ்சுக்கணும். இந்த இந்த லாஜிக்கை நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நல்லா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் நல்லா வியாபாரம் பண்ணலாம். ஆப்ஷன் வியாபாரம்ங்கிறது இங்கே ஆப்ஷன் செயினை நீங்கள் டீகோட் பண்ணணும். இதுக்குள்ளே பல ரகசியங்கள் உடஞ்சிருக்கு, அந்த ஒளிஞ்சிருக்கு. அப்போ அதை உடைக்கணும். அந்த டீகோட் பண்ணுறது தான் உங்களுடைய திறமை. இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிங்கன்னா மிக அருமையான வாய்ப்பு பையராக இருந்தாலும் சரி செல்லராக இருந்தாலும் சரி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வர்த்தகருக்கு நல்ல முக்கியமானது. இதை கண்டிப்பாக ஆய்வு செய்து முடிவு பண்ணுங்க. இது எந்த பரிந்துரையும் நம்ம கொடுக்கல, உங்களுடைய அடிப்படையில் பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.